நம்ம வந்து ஸ்ரீரங்கத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இனிமேல் சிந்திக்க இருக்கிறோம். வந்து ஸ்ரீரங்கம் கோபுரம் ஏன் வெள்ளையாக இருக்கிறது, அந்த கோபுரத்துடைய வரலாறு என்ன, பெருமாள் எங்கிருந்து வருகிறார், 108 திவ்ய தேசத்திற்கு முதல் திவ்ய தேசம். அங்க வந்து துலுக்க நாச்சியார் இருக்காங்க. ஆண்டாள் அவங்கள மணமுடித்த இடம் ஸ்ரீரங்கம். துலுக்க நாச்சியாரை அவர் ஏற்றுக்கொண்ட இடம் ஸ்ரீரங்கம். பெருமாள் வந்து போய் ரொட்டி சாப்பிட்டு லுங்கியெல்லாம் கட்டிட்டு ஒரு இஸ்லாமியனாக போய் காட்சி கொடுக்குற நாள் அங்கே இருக்கு. பகல் 10 ராப்பத்து அங்கே நடக்கிறது. அந்த கோவிலே பெரிய பொக்கிஷம். உள்ள வந்து நரசிங்க பெருமாள் இருக்காரு. பல மகான்கள் பல புண்ணியவான்கள் கால்பட்ட பகுதி அந்த கோவில்.
கோவில் என்றால் சைவர்களுக்கு ஒரே வார்த்தையில் சுட்டி காட்டுவதால் சிதம்பரம், அதே போல் வைஷ்ணவர்களுக்கு கோவில் என்றால் ஒரே வார்த்தையில் ஸ்ரீரங்கத்தையே குறிக்கும்.
சிதம்பரம் தான், சிதம்பரம் நடராஜர்.
கொள்ளிடத்துக்கும் காவேரிக்கும் உள்ள திட்டிலே மணல் மேட்டிலே மேடையிலே பள்ளி கொண்டிருப்பனால் அரங்கத்திலே பள்ளி கொண்டிருப்பவன் என்ற அர்த்தத்தில் திரு அரங்கநாத சுவாமி என்றே பெயர்.
ம் ம்
ரங்கநாதன்.
ஒரு கோயிலுக்கு போறோம், போன உடனே அவசரம், அது நேராக போயிடணும். கிடு கிடு கிடுன்னு பெருமாள்கிட்டயோ சிவபெருமான்கிட்டயோ நேராக போய் நின்னோன்னு, தம்பி வா உன்னை தான் கூப்பிட்டேன், இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு அவர் கையில் கொடுத்துன்னு வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துடணும். அவ்வளோ. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நம்மளோட ராமானுஜதாசன் அண்ணன் அண்ணாமலையார் அவர் இருக்கார். அன்பர்களே, நம்ம வந்து ஸ்ரீரங்கத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இனிமேல் சிந்திக்க இருக்கிறோம். ஸ்ரீரங்கம் கோவிலுடைய கம்ப்ளீட்டட் வரலாறை நம்ம வந்து பேச இருக்கிறோம். அதில் வந்து நிறைய பாற்றா நம்ம போகிற இருக்கோம். அதில் வந்து ஸ்ரீரங்கத்தில் ஆரம்பத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளாத பல விஷயங்களை நம்ம அதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் வந்து ஸ்ரீரங்கம் கோபுரம் ஏன் வெள்ளையாக இருக்கிறது, அந்த கோபுரத்துடைய வரலாறு என்ன, பெருமாள் எங்கிருந்து வருகிறார், முதல் திவ்ய தேசம் 108 திவ்ய தேசத்திற்கு முதல் திவ்ய தேசம், அந்த திவ்ய தேசத்தில் இருந்த பெருமாள், அங்கே இருக்கக்கூடிய நாச்சியார்கள், அங்கே வந்து துலுக்க நாச்சியார் இருக்காங்க, நம்மளுடைய சூடித்தந்த சுடற்கொடி ஆண்டாள் அவங்கள மணமுடித்த இடம் ஸ்ரீரங்கம்.
துலுக்கநாச்சியாரை அவர் ஏற்றுக்கொண்ட இடம் ஸ்ரீரங்கம். பல பல விஷயங்கள் வந்து இதில் அபூர்வமாக இருக்கிறது. பெருமாள் வந்து போய் ரொட்டி சாப்பிட்டு லுங்கியெல்லாம் கட்டிட்டு ஒரு இஸ்லாமியனாக போய் காட்சி கொடுக்குற நாள் அங்கே இருக்குது. பகல் 10 ராப்பத்து அங்கே நடக்கிறது. அதே போல் அங்கே ஆண்ட மன்னர்கள், அங்கே படையெடுத்து வந்தவர்கள், அந்த சிலை எத்தனை முறை எடுக்கப்பட்டது, ரங்கன் எதெல்லாம் கடந்து வந்தார், ராமானுஜர் எப்படி ஸ்ரீரங்கம் சென்றடைந்தார், ராமானுஜரின் உடல் அங்கு 1000 வருடமாக பாதுகாக்கப்படுகிறது, அந்த திருமேனி இன்னும் அப்படியே திருமேனியாகவே இருக்கிறது, அதற்கு என்ன சூட்சுமம். அந்த கோவிலே பெரிய பொக்கிஷம். உள்ள வந்து நரசிங்க பெருமாள் இருக்காரு. பலர் பல மகான்கள் பல புண்ணியவான்கள் கால்பட்ட பகுதி அந்த கோவில். நீங்க வந்து ஒரு கோயிலுக்கு போகும்பொழுது கடவுள் என்னை காப்பாற்றுவார்னு மட்டும் கோயிலுக்கு போக வேண்டாம். அந்த கோவில் ராமானுஜருடைய பொற்பாதம் பட்ட மண், ராமானுஜர் அங்கே இருந்த மண். எத்தனை ஆழ்வார்கள் அங்கே போய் பார்த்திருப்பார்கள், எத்தனை மனிதர்கள் அங்கே போய் அந்த ரங்கனை தரிசித்திருப்பார்கள். இந்த ஆச்சரியங்களை எல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அந்த கோயிலுக்குள்ள என்னவெல்லாம் இருக்கிறது, அந்த கோவில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் எதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறார், அங்கே என்னவென்னவெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத வரலாற்று நிகழ்வுகளுடனும் பல புத்தகங்களை ஆராய்ந்து தன் வாழ்நாளில் பெருமாளையே எண்ணி, நீங்க கிட்டத்தட்ட எப்படி சொல்றதுன்னா, ஆண்டாள் எப்படி பெருமாள் மீது காதல் கொண்டிருந்தார்களோ அதை போல அண்ணாமலையார் அவர்கள் பெருமாள் மீதே காதல் கொண்டு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி பல இடங்கள்ல பல புத்தகங்களில் ஆராய்ச்சி செய்து தன் வாழ்நாளை பெருமாளுக்காகவே அர்ப்பணித்தவர் அண்ணன் அண்ணாமலையார் அவர்கள். அவருடைய அறிவு இந்த சமுதாய மக்களுக்கு பயன்பட வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த சேனல்ல பேசுறோம். ஏன்னா அவர் படித்த புத்தகங்களை எல்லாம் நான் எண்ணி பார்க்கறதுக்கே எனக்கு டைம் சரியா போயிரும் போல. அவ்வளவு புத்தகங்கள் படித்தவர், பெருமாள் மீது அவ்வளவு காதல் கொண்டவர். நீங்க பெருமாளை ரொம்ப விரும்புறவங்க, ஒரு முருகனை ரொம்ப விரும்புறவங்க, சிவபெருமானை ரொம்ப விரும்புறவங்க அதை பத்தி சொல்லும் பொழுதுதான் அது வந்து ஒரு பிராப்தமா நமக்கு வந்து சேரும். நம்ம சாதாரணமா போய் ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கக்கூடாது. நீங்க எந்த யூடியூப் சேனல் திறந்தாலும் முருகன் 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 தான். நீங்க என்ன முருகனை வந்து அவங்க ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்தலை, மற்ற எல்லாத்துக்கும் முருகனை பயன்படுத்தியாச்சு. என்னன்னா வியூஸ் போகணுங்கிறதுக்காகவே நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. நல்ல விஷயங்களை பேசுங்க, தவறு இல்லை. ரொம்ப தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பேச வேணாம்னு இந்த யூடியூப் வாயிலாக கேட்டுக்கிறேன். எந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அதே தான். அந்த கோயிலுடைய உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, நாம் அங்கே போனால் என்னவெல்லாம் பார்க்க வேண்டும், அங்கே எதையெல்லாம் நாம் தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறத பெருமாளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், கிட்டத்தட்ட கலியுகத்தில் ஆண்டாள் நாச்சியாராக எனக்கு தெரிகிறார் அண்ணன் அண்ணாமலையார் அவர்கள். அவர்கள் வந்து பெருமாளை பற்றி பேசுவது, அதை இந்த காது கேட்பதற்கு எத்தனை புண்ணியம் செய்திருக்க வேண்டியமோ. ஏன்னா நாம் நேற்று வந்தோம், இன்று இருந்தோம், நாளைக்கு சென்று விடுவோம். ஆனா காலங்காலமாக ரங்கநாதன் அங்கே படுத்து கொண்டிருக்கிறார். நீங்க முதல் திவ்ய தேசம், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம், நம் மாமாவுடைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டிய ஆர்வம் எனக்கும் இருக்கிறது. எனக்கு அந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ணன் நிறைய என்கிட்ட பகிர்ந்துக்குவார். நிறைய விஷயங்கள் நாங்கள் டிராவலிங்கில் பேசிக்குவோம். இதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத என்னுடைய விருப்பம். அதனால் நம்ம இனி ஸ்ரீரங்கம் பெருமாளை பற்றி சற்று விரிவாக, ரொம்ப போர் அடிக்காமல் ஷார்ட்டாக நிறைய சுவாரஸ்யங்களோட அடேங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க, நம்ம அண்ணாமலையனோட தொடர்ந்து ஸ்ரீரங்கத்தில் பயணிப்போம். வணக்கண்ணா.
வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ரங்கநாத சுவாமி திருவடிகளே சரணம். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெருணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. சொர்க்க பதவியே கிடைத்தாலும் இந்த ஸ்ரீரங்கம் நகரத்தை விட்டு போக எனக்கு மனமில்லை என்று தொண்டரடி பெரியாழ்வார் பாடினார். அத்தனை பெருமை வாய்ந்த தலத்தை பற்றி அடியேன் பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. ஆரம்பிப்போம்.
இப்போ ஸ்ரீரங்கத்தோடைய முதல் ஓப்பன், அதாவது அந்த கோயிலுடைய ஃபர்ஸ்ட் வரலாறுலேருந்து சொல்லுங்கண்ணா.
சுவாமி, எப்படின்னா அனாதி காலமாக யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே பிரம்மா தான் வழிபடுவதற்கு ஒரு மூர்த்தம் வேண்டும் என்று பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறார்.
ம் ம்
ஸ்ரீமன் நாராயணர் தன்னுடைய தந்தையாகி, அதாவது நாபிக்கமலத்திலே பிறந்தவர் பிரம்மா.
ம்
சுவாமியே தான் இருப்பதை போன்றே, அதாவது பரவாசுதேவனாக வைகுண்டத்தில் இருப்பதை போன்றே, ஆதிசேஷன் மீது சயனித்திருப்பதை போன்றே ஒரு புஜங்க சயனமாக ஒரு மூர்த்தத்தை உண்டாக்கி பிரம்மாவிடம் அளிக்கிறார்.
ம்
அந்த மூர்த்தத்தை பல ஆயிரம் வருடங்களாக பிரம்மா வைத்து வழிபட்டு வருகிறார். பிரம்மாவின் அடுத்த சூரிய பகவான் இந்த மூர்த்தத்தை தான் பூஜிக்க வேண்டும் என்று பிரம்மாவிடம் வேண்டி யாசித்து ரங்கநாத பெருமானை தான் எடுத்து சென்று சூரிய மண்டலத்திலே வைத்து பூஜை செய்து கொண்டு வருகிறார்.
ம்
பல யுகங்களுக்கு பிற்பாடாக சூரிய வம்சத்திலே வந்த இஸ்வாகு, இவர் வேண்டிக் கொண்டதின் பேரிலே சூரியனிடமிருந்து ரங்கநாத சுவாமி இஸ்வாகு குலத்திற்கு வருகிறார், அதாவது அயோத்தியாவுக்கு வருகிறார்.
ம் ம்
இப்படித்தான் சூரிய குலம் ஆரம்பிக்கிறது. சூரிய குலத்திலே தான் இஸ்வாகுவின் கைக்கிலே வந்து வருகிறார் பெருமாள். அதனால் பெருமாளுக்கு இஸ்வாகு குல தனம் என்றே ஒரு பேர் இருக்கிறது. அதாவது இஸ்வாகு குலத்தின் செல்வம் இவர் அப்படின்று.
ஓ. ம்
இஸ்வாகு குலத்தின் குலதெய்வம், அதாவது சூரிய வம்சத்திலே வந்தவர்கள் ஆனாலும் குலதெய்வமாக ரங்கநாதரே வழிபட்டு வருகிறார்கள்.
ம்
அப்ப இஸ்வாகு குலத்திலே தான் திலீபன், மாந்தாதா போன்ற மிக அஸ்வான், தசரத சக்கரவர்த்தி, ஸ்ரீராமச்சந்திர பிரபு எல்லோருமே சூரிய குலத்திலே வந்தவர்கள்.
ம்
ராமர் குலதெய்வமாக வழிபட்டவர் ரங்கநாதர்.
ஓ.
அப்ப ராமருடைய குலதெய்வமே ரங்கநாதர்.
ம்
இப்படி ரங்கநாதர் பல ஆயிரம் வருடங்களாக இஸ்வாக குலத்தின் வழிபடு கடவுளாக அயோத்தியிலேயே இருக்கிறார்.
ம்
இந்த நதி கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, நர்மதா இப்படி பல புண்ணிய நதிகள் இருக்கிறது அல்லவா? இப்படி ஒவ்வொரு நதிக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கிறது.
ம்
கங்கைக்கென்று ஒரு சிறப்பு இருக்குது, யமுனைக்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது, நர்மதைக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இப்படி காவேரி வந்து தனக்கு எதுவும் பெரிதாக சிறப்பு இல்லையே, பெருமான் நம்மிடத்திலே இல்லையே, காவேரி பெருமானிடம் வேண்டிக் கொண்டதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. பெருமான் தான் எப்பொழுதாவது உன்னுடைய நதிக்கரையிலே நதியிலே வந்து வசிப்பேன் என்று காவேரிக்கு வாக்கு கொடுத்ததாக ஒரு ஐதீகம்.
ம்
பல ஆயிரம் வருடங்கள் உருண்டு வருகிறது, இப்படியே போய் கொண்டிருக்கிறது. பல அவதாரங்கள் நிகழ்கிறது. ராமாவதார காலம் வருகிறது. ராமர் அவதரிக்கிறார், ராமர் வனவாசம் போகிறார், ராவண சம்ஹாரம் நடக்கிறது. திரும்ப அயோத்திக்கு வந்து முடிசூட்டுகிறார் ராமர்.
ம்
முடிசூட்டி கொண்டு இந்த முடிசூட்டு விழாவிலே தனக்கு உதவி செய்த சுக்ரீவன், ஆஞ்சநேயர், ஜாம்பவான், அங்கதன், விபீஷணன், சுக்ரீவன் என்று ஒவ்வொருவருக்கும் ஒரு பரிசு கொடுக்கப்படுகிறது.
ம்
விபீஷணனுக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேட்கும்போது விபீஷணன் அதற்கு முன்பாகவே அரண்மனையெல்லாம் சுற்றி பார்க்கும்போது ரங்கநாத பெருமானின் அழகிலே ஈடுபட்டு ரங்கநாத பெருமானை தனக்கு வேண்டும் என்று மனதிலே நினைத்து கொள்கிறான். பிற்பாடு ராமர் கேட்கும் பொழுது எனக்கு ரங்கநாத பெருமானை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறான்.
ம்
சுவாமியும் சரி, விபீஷணன் செய்த மிகப்பெரிய உதவியின் காரணமாக விபீஷணனுக்கு ரங்கநாத பெருமாளை தானமாக கொடுத்து விடுகிறார். ரங்கநாத பெருமாளை எடுத்துக்கொண்டு விபீஷணன் வான்வழியாக இலங்கைக்கு போகிறான்.
ம்
காவேரி கரையிலே வரும்போது சந்தியாவந்தன காலம் வந்து விட்டதால் காவேரி கரையிலே சுவாமியை வைத்து விட்டு காவேரியில் நீராடுகிறார்.
ம்
பிற்பாடு கிளம்பும்போது சுவாமி கிளம்ப, அதாவது இந்த ஆனந்த நிலை விமானத்தோடு சுவாமியை விபீஷணனுக்கு கொடுத்திருக்காரு.
ம்
இதை பெயர்த்து எடுக்கும்போது எடுக்க முடியவில்லை விபீஷணனால். சுவாமி சொல்கிறார், நான் காவேரிக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்திருக்கிறேன், நான் இங்கிருந்தே உன் தேசத்தை பார்க்கிறேன், நீ இலங்கைக்கு செல்வாயாக என்று விபீஷணனை அனுப்பிவிடுகிறார்.
ம் ம் ஓ.
விபீஷணனுக்கு இங்கே படுத்திருந்த அழகையும் திருக்கண்ணபுரத்திலே நடை அழகையும் பெருமான் காண்பிப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கு.
ம்
இன்று வரைக்கும் அது நடக்கிறது.
ம்
விபீஷணன் இரவிலே வந்து சுவாமியை வழிபட்டு போவதாகவும், அங்கே திருக்கண்ணபுரத்திலே வந்து சௌரிராஜ பெருமாள் வந்து நடந்து காட்டுவதாகவும் விபீஷணனுக்கு இன்றும் நடக்கிறது, இந்த வைபவம் நடக்கிறது.
ம்
விபீஷணன் சென்ற பிறகு இங்கே வழிபாடுகள் நடக்கிறது. சில காலம் ஆகிறது. திரேதாயுக காலம் முடிந்த பிற்பாடு சுற்றிலும் காவேரி சூழ்ந்ததால் வெள்ளத்தின் பாதிப்பு ஏற்பட்டு கோவில் அழிந்து போகிறது, மண்மூடி போகிறது.
ம்
ஆனந்த நிலை விமானத்தோடு மண்மூடி போகிறது.
ம்
யுகம் மாறிய பிறகு துவாபர யுகம் வந்து விடுகிறது. யாருக்கும் தெரியவில்லை சுவாமி இங்கே இருந்தது.
ம்
பல காலம் ஆகிறது.
ம்
இந்த பகுதி சோழ நாட்டுக்கு சேர்ந்த பகுதி அல்லவா?
ம்
ஒரு சோழ அரசன் இந்த பகுதிக்கு வேட்டையாட வருகிறான்.
அதை வந்து நதிக்கரை,
இந்த நதியின் அதாவது தீவு பகுதி, அது கொள்ளிடம் ஒரு புறமும் காவேரி ஒரு புறமாக பிரிந்து போகிறது அல்லவா?
தீவு பகுதி, ஆ
இந்த பகுதியிலே அது காவேரியிலே 3 இடத்துல இந்த மாதிரி இருக்கிறது. ஸ்ரீரங்கப்பட்டணம் அன்று ஸ்ரீரங்கம், இன்னும் ஒரு இடம் கர்நாடகாவிலே இருக்கிறது. 3 இடத்துலையுமே ரங்கநாதர் இருக்கிறார்.
ஆ
இது ஒரு தனி சிறப்பு. காவேரியில 3 இடத்தில் ரங்கநாத பெருமான் காவேரிக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கார்.
ம்
இது வேறு எந்த நதிக்கும் இல்லாத சிறப்பு.
ஓ
கங்கை கரையில் இருக்கிறான் பெருமான், யமுனை கரையில் யமுனையோடு விளையாடுகிறான் பெருமான். ஆனால் நதியின் நடுவிலே, அதாவது பொன்னி சூழ் திருவரங்கா என்று தொண்டரடி பெருவாள் பெரியாழ்வார் பாடியிருக்கார்.
அடேங்கப்பா,
பொன்னி சூழ், பொன்னி சூழ்ந்து கொண்டு ஓடுகிறது பெருமானை.
ஓடுகிற திருவரங்கம்.
இந்த தமிழ் காதிலே தேன் வந்து பாய்கின்ற தமிழ் பொன்னி சூழ் திருவரங்கன்.
அருமை அருமை.
பல காலம் ஆகிறது. இந்த சோழ அரசன் இந்த பகுதிக்கு வேட்டையாட வந்துவிட்டு இங்கிருந்து ஒரு மரத்தின் அடியிலே இளைப்பாறுகிறான்.
ம்
இப்போது இந்த மரத்திலே 2 கிளிகள் அமர்ந்திருக்கிறது.
ம்
இந்த 2 கிளிகளும் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறது, ஏதோ சத்தம் கேட்கிறது என்று உன்னிப்பாக கேட்டு பார்த்த அந்த அரசன் ஒன்றும் புரியவில்லை.
ம் ஆ
அடுத்த நாள் வரும்போது இந்த மரத்தின் அடியிலேயே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறான்.
ம்
இப்போது சத்தமாக இந்த 2 கிளிகளும் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறது.
ம்
இவன் உன்னிப்பாக கேட்கும்போது அது ஏதோ சம்ஸ்கிருத சுலோகத்தை திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறது 2 கிளிகளும்.
ம்
இவன் ஆச்சரியமடைந்து போகிறான் சோழ அரசன்.
ம்
கிளிகள் பேசுவதே ஆச்சரியம், அது சம்ஸ்கிருத சுலோகத்தை இரண்டும் பேசிக் கொண்டிருக்கிறதே என்னவாக இருக்கும் என்று சம்ஸ்கிருதம் தெரியாத அரசன் அந்தணர்களை அழைத்து கொண்டு மறுநாள் வந்து அங்கே காத்திருக்கும் பொழுது இந்த கிளிகள் பேசுகிறது அதே சுலோகத்தை.
ம் ம்
அதாவது இந்த காவேரி நடுவிலேயே பெருமான் இருக்கிறான், வைகுண்டத்தில் இருக்கிற பெருமானே இங்கே உள்ளே இருக்கிறான் என்று.
ம் ம்
காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் வாசுதேவே ரங்கேச பிரதட்சம் பரமம் பதம்
ம்
விமானம் பிரணவாகாரம் வேதச்ரங்கம் மகாத்புதம் சுவாமி ரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசகா என்று இந்த 2 கிளிகளும் சம்ஸ்கிருத ஸ்லோகத்தை சொல்கிறது.
ம் ம்
அந்தணர்கள் அதன் விளக்கத்தை புரிந்து கொண்டு டிரான்ஸ்லேட் பண்ணுகிறார்கள்.
அரசனுக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றாங்க. ஆ
உள்ளே பெருமான் ஆனந்த விமானத்தோடு இருக்கிறானாம், அந்த வாசுதேவனே இந்த ரங்கன் என்று சொல்கிறது இந்த கிளிகள். வைகுண்டம் ரங்க மந்திரம், அந்த வைகுண்டமே இந்த ரங்க மந்திரம், அந்த விரஜா நதியே இந்த காவேரி.
ம்
வைகுண்டத்திலே விரஜா நதி என்று ஒரு நதி ஓடுவதாக புராணத்தில் இருக்கிறது.
ம்
அந்த விரஜா நதியே இந்த காவேரி, அந்த ரங்கநாதனே இங்கே இருக்கிற பகவான்.
ம் ம்
அந்த பிரணவார்த்த பிரகாசகா என்றால் அந்த பிரணவத்தின் சொரூபமாக இந்த பிரணவாகார விமானம், அதாவது மேலே திருப்பதியில் இருக்கிற விமானத்துக்கு ஆனந்த நிலை விமானம் என்று பெயர்.
ம் ம்
இந்த விமானத்துக்கு பிரணவாகார விமானம் என்று பெயர். ஓங்கார வடிவமானது.
ஸ்ரீரங்கத்தில்.
ஆமாம், பரவாசுதேவன் என்று மேலே விமானத்திலே சுவாமி இருக்கிறார்.
ஆ ம் ம்
பார்த்தவர்களுக்கு தெரியும். பரவாசுதேவன் என்றால் வைகுண்டத்தில் இருக்கின்ற பெருமானே இங்கே இருக்கிறான் என்று அர்த்தம்.
ம்
அப்படியானால் இங்கே ஏதோ மணல் மூடி இருக்கிறது என்று தன்னுடைய சேவகர்களை வைத்து மணல் மேட்டை அகற்றி பார்த்தா உள்ளே பிரணவாகார விமானத்தோடு சுவாமி இருக்கிறார்.
ம்
இந்த சோழன் இந்த கோவிலை புனர்நிர்மாணம் செய்து கோவில் பணிகள் எல்லாம் செய்கிறான்.
ம் ம்
சோழனுடைய இயற்பெயர் தெரியவில்லை. இந்த கிளியையும் இந்த சோழனையும் சம்பந்தப்படுத்தி கிளிச்சோழன் என்றே இந்த சோழனுக்கு பெயர் வந்துவிட்டது.
ஓ,
இயற்பெயர் என்னவென்று தெரியவில்லை.
அதை இயற்பெயர் என்னன்னு தெரியல. ஆனா கிளி சொல்லி இந்த சோழன் செய்ததால கிளி சோழன் அப்படின்னு பெயர்.
கிளிச்சோழன் என்று பெயர், கிளிச்சோழன் என்றே இயற்பெயர் வந்து.
அருமை.
கோவில் ஒவ்வொரு மண்டபமாக கட்டப்படுகிறது. கோவில் விரிவடைந்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு அரசனும் இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்து கொண்டே வருகிறார்கள்.
ம்
இப்படியாக இப்படியாக கோவில் விரிவடைந்து கொண்டே போகிறது. ஆழ்வார்கள் ஒவ்வொருவராக தோன்றுகிறார்கள். ஆழ்வார்கள் வந்து சுவாமியை சேவிக்கிறார்கள், பாடுகிறார்கள். 12 ஆழ்வார்களிலே மதுரகவி ஆழ்வார் வந்து தன்னுடைய குருவாகிய நம்மாழ்வாரை தவிர வேறு யாரையும் பாடவில்லை. அவர் எந்த சுவாமியையும் பாடவில்லை, தன் குருவை மட்டுமே பாடியவர்.
ம் ம்
ஆனாலும் ஆழ்வார்கள் கணக்கிலே அவரும் வருகிறார் 12வது ஆழ்வாராக.
ம்
மீதி 11 ஆழ்வார்களும் பாடிய பெருமாள் இந்த பெருமாள்.
ம்
அத்தனை 11 பேரும் பாடியிருக்கிறார்கள்.
11 பேரும் ஸ்ரீரங்கத்தை பாடியிருக்காங்க. ஸ்ரீரங்கத்தை பாடியிருக்காங்க.
11 பேரும் வந்து சேவித்திருக்கிறார்கள், பாடியிருக்கிறார்கள். அதாவது சில திவ்ய தேசங்களுக்கு வடதேசத்திலே இமயமலை பிரதேச பணி இப்பொழுதே போக முடியாது என்றால் அப்பொழுதே எப்படி 1000 வருடங்களுக்கு முன்பு.
ம்
அதனால் இங்கிருந்தே பாடியிருக்கிறார்கள்.
ம்
சில பேர் தில்லாக, அதாவது திருமங்கை ஆழ்வார், இவர் மன்னராக இருந்து திருடனாக மாறி ஆழ்வாராக மாறியவர்.
ம்
அது எதற்கும் துணிந்தவர்.
ம் ம்
இவர் நேரிலேயே சென்று பனிமலையில் இருந்த பெருமானையும் பாடியவர்.
ஓ.
அதனால் இவரை தவிர மற்றவர்கள் எல்லோருமே தமிழ்நாட்டில் இருந்தே இங்கிருந்தே பாடியிருப்பார்கள் என்று தான் நினைக்க தோன்றுகிறது. ஏன்னா இவர்கள் எல்லாம் சென்றிருக்க வாய்ப்பில்லை. நம்மாழ்வார் ஊரை விட்டே வெளியே எங்கும் போகவில்லை.
ம்
அப்படின்னால் திருவரங்க பெருமாள், திருமலை பெருமாளை எல்லாம் தான் இருந்த இடத்திலேயே பாடியிருக்கிறார்.
ம்
அவர்கள் வந்து பாடல் கேட்டு சென்றிருக்கிறார்கள்.
ம் ம்
அத்தனை பெருமை கூடியவர் நம்மாழ்வார். ஆனால் திருமங்கை ஆழ்வார் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் பிரயாணித்து நேரிலேயே சென்று பாடியவர்.
ம்
பெருமாளை மிரட்டி பாசுரம் பாடியவர்.
ஓ.
அவ்வளவு தில்லானவர்.
ஆ.
இத்தனை 11 ஆழ்வார்களும் வந்து பாடிய பெருமை இவருக்கு உண்டு ரங்கநாத பெருமானுக்கு.
ம். இது மற்ற வேற ஏதாவது திவ்ய தேசத்துக்கு இந்த மாதிரி ஒரு பெருமை இருக்கா?
இல்லை, 11 பேரும் பாடிய பெருமான் இந்த பெருமான், இந்த பெருமான்.
11 பேரும் போய் பாடின மாதிரி இந்த பெருமாள் தான். எல்லாரும் 2 பேர் பாடினது, 3 பேர் பாடினது,
10 பேர் பாடிய திருமலை திவ்ய தேசம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் 11 பேரும் பாடியது வந்து 2 ஆழ்வார்கள் தன்னுடைய மகளை திருமணமாகவும் செய்து வைத்திருக்கிறார் பெருமானுக்கு.
ஆ, ஸ்ரீரங்கம் மட்டுமே. ம்.
இதில் 2 ஆழ்வார்கள் மாமனாராக மருமகனாக பெருமாளை ஏற்றுக்கொண்டவர்கள்.
ஆ, அவர் மாமனாரா ஏத்துக்கிறாரு.
அத்துணை பெருமை. அதாவது அழகிய மணவாளன் என்றே இவருக்கு பெயர்.
ம் ம் ம்
மணவாளன் என்றால் மாப்பிள்ளை, அழகிய மாப்பிள்ளை என்றே இவருக்கு பெயர். பிற்காலத்திலே நம்பெருமாள் என்று மாறிவிட்டது. அது பிற்பாடு பார்க்கலாம், அதுக்கு தனி சரித்திரம் இருக்கிறது.
ம்
இயற்கையாக இந்த உற்சவமூர்த்திக்கு வைக்கப்பட்ட பெயர் அழகிய மணவாளன்.
ம்
உள்ளே இருக்கிற பெருமாளுக்கு பெரிய பெருமாள் என்றே பெயர். அதாவது பெரிய கோவில்.
ம்
இன்னொன்று என்னவென்றால் சைவர்களுக்கு கோவில் என்றால் ஒரே வார்த்தையில் சிதம்பரம்.
ம்
மற்ற கோவில்கள் எல்லாம் சிதம்பரம், அதாவது திருவண்ணாமலை கோவில், மயிலாப்பூர் கோவில், திருப்பூர் கோவில், அதாவது வேறு வேறு ஊர்களை பெற்றுத்தான் வரும். ஆனால் கோவில் என்றால் சைவர்களுக்கு ஒரே வார்த்தையில் சுட்டி காட்டுவதனால் சிதம்பரமே.
ம். சிதம்பரம் தான், சிதம்பரம் நடராஜர்.
அதே போல் வைஷ்ணவர்களுக்கு கோவில் என்றால் ஒரே வார்த்தையில் ஸ்ரீரங்கத்தையே குறிக்கும்.
ம்.
கோவில் என்றால் ஸ்ரீரங்கம், பெருமாள் கோவில் என்றால் காஞ்சிபுரம், திருமலை என்றால் திருப்பதி. திருமலை என்று அத்தனை மலைகளுக்கு பேர் இருந்தாலும் திருமலை என்றால் திருப்பதியை மட்டுமே குறிக்கும்.
ம்.
இந்த மூன்று கோவில்களுக்கும் இத்தனை சிறப்பு இருக்கிறது. இதிலே கோவில் என்ற ஒரே வார்த்தையில் சைவர்கள் வைணவர்கள் குறிப்பிடுவது ஸ்ரீரங்கத்தை மட்டுமே.
ஸ்ரீரங்கம் பெருமாளை.
திரு அரங்கம், அரங்கன் இந்த கொள்ளிடத்துக்கும் காவேரிக்கும் உள்ள திட்டிலே மணல் மேட்டிலே மேடையிலே பள்ளி கொண்டிருப்பனால் அரங்கத்திலே பள்ளி கொண்டிருப்பவன் என்ற அர்த்தத்திலே திரு அரங்கநாத சுவாமி என்றே பெயர்.
ம். ம். ம்.
ரங்கநாதன் கிடையாது, அரங்கநாதன்.
திரு அரங்கநாத சுவாமி.
அரங்கநாத பெருமான்.
நம்ம தான் எல்லாத்தையும் கொண்டு கூட மாத்திட்டோம்.
நமக்கு எது உச்சரிப்பதற்கு சுலபமாக இருக்கிறதோ அப்படி மாற்றிக்கொண்டோம். நமக்கு ஏற்றவாறு நமக்கு ஏற்றபடி நாம் மாற்றிக்கொள்வது அது தவறான விஷயம்.
பாஷைகள் மாற மாற நம்மளே மாத்திட்டோம்.
என்ன இருக்கிறதோ அதையே நாம் பயன்படுத்த வேண்டும்.
கண்டிப்பா,
அப்பொழுதுதான் நமக்கு முழு பலனும் உண்டு.
நிச்சயமா. இப்ப நம்ம எவ்வளவு கோயில்களுக்கு போறோம், நீங்க எல்லா கோயில்களும் ஒரு வடமொழி சொல்லுடனேயே இயங்குகிறது. இப்ப பிரளய காலேஸ்வரர் கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரளய காலேஸ்வரர்னு வச்சுட்டாங்க. ஆனா அங்க போய் பார்க்கும்பொழுது அவருடைய வரலாறு அழகிய காதலி உடனமர் சுடர் கொழுந்துநாதர் அப்படின்னு இருக்கான்.
எத்தனை அற்புதமா காதிலே தேன் வந்து பாய்கிறது.
சுடர் கொழுந்துநாதர். இப்ப ஆலங்குடி குரு கோயில் அப்படின்னா தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அங்க பாத்தீங்கன்னா ஏலவார் குழலி அம்மன் உடனுரை ஆபத் சகாயேஸ்வரர்.
ஆபத்திலே காப்பவன், காக்கக்கூடிய பெருமாள்.
ஆபத்து என்ன ஆபத்து இருந்தாலும் காப்பாற்றக்கூடியவர் அப்படிங்கிறது விஷயம். நீங்க நம்ம சனீஸ்வர பகவான் கோயில் எடுத்துங்க, திருநள்ளாறுனாலே சனீஸ்வரன் கோயிலுன்றா நம்மால். ஆனா உள்ள தர்பாரண்யேஸ்வரர்னு அவருக்கு பேர் இருக்கு.
சிவபெருமான். இதிலே ஸ்பெஷலாக என்ன ஒரு விஷயம் என்றால், தர்ப்பாரண்யம் என்றால் தர்ப்பை புல்கள் வனமாக இருந்த பகுதியே இந்த பெருமான் இருக்கிறார்.
ம்.
இன்றைக்கும் அந்த சிவலிங்கத்தின் ஆவோடை மீது தர்ப்பை புல் முளைக்கிறது.
முளைக்கிறது பார்க்கலாம்.
இதை நேரடியாக நாம் பார்க்கலாம். இத்தனை அற்புதம் இருக்கிறது.
ஆனா நம்ம ஷார்ட்டா என்ன சொல்லிடுறோம், இது திருநள்ளாறுனா சனி கோயில், ஆலங்குடினா குரு கோயில். இதை தவிர அந்த பேரை கூட வந்து நம்ம தெரிந்து கொள்வது இல்லை.
என்ன பிரதானமாக இருக்கிறதோ, நமக்கு எதன் மீது பயம் இருக்கிறதோ, மரியாதைக்குரிய ஐயா சோசோ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சொல்வார்கள், ஜனாதிபதியே நமக்கு வேண்டப்பட்டவராக இருக்கும்போது வாட்ச்மேன் காலில் என்னடா விழுகிறீர்கள் என்று.
ம்.
அந்த கோவிலே சிவபெருமானே கதாநாயகன், அவரையே மறந்து விட்டு எங்க இருக்கிற கிரக தேவதைகளையே பெரிதாக நாம் எடுத்துக்கொள்கிறோம்.
ம்.
காரணம் பயம் நமக்கு. இப்படி பிரதானமான தெய்வங்களை நாம் முன்னிலைப்படுத்தி தமிழ் பெயரை அதிகமாக, சம்ஸ்கிருதம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, எல்லா மொழிக்கும் உயர்வு இருக்கிறது. நம் மொழியை மறந்துவிட்டு இன்னொரு மொழி உயர்வாக பேசுவதில் ஒன்றும் இருக்க போவதில்லை.
இல்லை, என்னன்னா அவ்வளவு பெரிய கோயில் கட்டி நீங்க வந்து பெரு ஆவுடையார் கோவில்னு வச்சிருக்காரு ராஜராஜ சோழன். ஆனா இன்னைக்கு வந்து பிரகதீஸ்வரர் டெம்பிள் அப்படிங்கிறான் நம்மால். நீங்க தஞ்சை பெரிய கோயிலுக்கு எவ்வளவு அருமையான பெயர் இருக்கிறது.
இது நாயக்க மன்னர்கள் காலத்தில் அவர்கள் தெலுங்கர்கள் என்பதால் வடமொழியை வைத்திருக்கிறார்கள்.
அதான் பிற்காலத்துல அதை மாறினாலும் இனிமேலாவது தமிழை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு சில கோயில்கள்லாம் நீங்க அப்படி பேரை கேட்கும் பொழுதே அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
எத்தனை பெருமாள் கோவிலில் தாயார் பெயரெல்லாம் இது பார்வதி அம்மாவின் பெயரா மகாலட்சுமி பெயரா? பஞ்சின் மெல்லடியால், பஞ்சை விட மென்மையான பாதங்களை உடையவள் அன்னை என்று. இது எவ்வளவு அழகான தமிழ்.
வேதாரண்யத்துல எனக்கு இப்படிதான் நடந்துச்சு. யாழை பழித்த மொழியால் உடனமர் வேதாரண்யேஸ்வரர்,
யாழிசையே பலிக்கக்கூடிய இனிமையான குரலை உடையவள் அன்னை.
குரலுடைய அம்பாள் அப்படின்னு நினைச்சு பாருங்களேன். நீங்க வந்து இது என்ன சொல்றதுன்னே தெரியல. பூங்குழலி அப்படின்னு அம்பாள் பேர் இருக்கு. நம்ம வந்து கோவில்ல இந்த அம்பாள் பேர்லாம் தெரிஞ்சுக்கிறதே இல்லைண்ணே. நீங்க வந்து அம்பாள் பேர்லாம் விட்டுறோம். நீங்க நேரா போனோமா, போன உடனே கும்பிட்ட உடனே கடவுள் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துடணும். அதை பெருமை.
ஒரு வணக்கத்தை தெரிவித்து விட்டு ஏதோ உறவினரை பார்க்க போனால் கூட அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருப்போம்.
ஆமா,
ஒரு ஹாய் சொல்லிவிட்டு வருவது போல அதுக்கு கோயிலுக்கு போக வேண்டாம், போக வேண்டும்.
கோயிலுக்கே போக தேவையில்லை, வீட்லயே இருந்துக்கலாமே.
அந்த கோவிலில் என்ன அற்புதம் இருக்கிறது என்று அமர்ந்து பார்க்க வேண்டும். தெரியாதவற்றை அங்கிருக்கிற அர்ச்சகரிடமோ அதிகாரியிடமோ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மிக தூரத்திலிருந்து வந்திருக்கிறோம், அடிக்கடி அங்கே மீண்டும் போக முடியாது. ஒரு தடவை 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ எடுத்துக்கொண்டு அதை முழுமையாக அனுபவித்து வந்தால்தான் வாழ்வு முழுக்க அந்த இன்ப நினைவு மனதிலேயே இருக்கும்.
இல்லை, இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். நான் எப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போகிறோம், போன உடனே அவசரம், அது நேராக போயிடணும். கிடு கிடு கிடுன்னு பெருமாள்கிட்டயோ சிவபெருமான்கிட்டயோ நேராக போய் நின்னோன்னு, தம்பி வா உன்னை தான் கூப்பிட்டேன், இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு அவர் கையில் கொடுத்துன்னு வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துடணும். அவ்வளோதானே தவிர, யாரெல்லாம் நீங்கள் வந்து தாயாரின் பெயரை தெரிந்து கொள்கிறீர்கள்? தாயாரின் பெயர் தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் போய் தந்தையார் உங்களுக்கு என்ன அருளிட போறார்?
இதுல
இப்போ நம்ம வீட்டில் நம்ம அப்பாட்ட நிற்கிறோமா அம்மாட்ட நிற்கிறோமா?
அம்மாவிடமே நிற்கிறேன்.
எல்லாரும் பாருங்க, நமக்கு ஒரு பிரச்சனைனா அப்பாட்ட போய் நேரடியாக கேட்க மாட்டோம், அம்மாட்ட தான் போய் கேட்போம். இப்போ மண் சிவ பூஜைக்கு நான் வந்து ராமேஸ்வரம் போகிறோம். அங்கே போகும்போது பர்வதவர்தினி அம்மன்கிட்ட போய் தான் நான் வந்து கேட்பேன், அம்மா நான் இந்த மாதிரி அழைச்சிட்டு வந்திருக்கேன், நீங்கள் அப்பாட்ட கொஞ்சம் சொல்லி நம்ம கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்பாட்டை பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு அங்கே தான் போய் ரிக்வஸ்டே வைக்கிறது. ஏன்னா அம்மா தான் அப்பாட்ட சொல்லி நமக்கு வாங்கி கொடுப்பாங்க. நீங்கள் அப்பாட்ட போய் நேரடியாக கேட்டீங்கன்னு வச்சுங்க, என்னடா போய் வேலையை பார் அப்படின்றவார். இது அம்மையப்பன், அம்மை நாதன், எல்லா இடத்துலையுமே அம்மையப்பன் தான் என்று சொல்கிறோமே தவிர அப்பன் அம்மை என்று எங்கேயுமே சொல்லவில்லை.
அம்மை அப்பன், பிறகே அப்பன், அப்பன் அம்மை
தாயாருக்கு பிறகுதான் தந்தையார் வருகிறார். தாயாரை வணங்கினால்தான் எல்லாம் கிடைக்கும். ஒரு கோவிலில் நீங்கள் தந்தையாருக்கு கொடுக்கும் மரியாதையை விட, இப்போ ஒரு சில கோயில்களில் தாயாருக்கே சிறப்பு செய்றீங்க. இப்போ வந்து திருக்கடையூர் போனால் அபிராமி கோயிலே உட்காந்துருக்கீங்க, அங்கே அப்பா வந்து சும்மா உட்காந்துருக்காரு. மதுரை மீனாட்சி போனால் மீனாட்சியே பிடிக்கிறீங்க. இது ஒரு சில கோயில்களில் மட்டும்தான் இப்படி நிகழ்கிறது. அதனால் எல்லா கோயில்களிலேயும் தாயாரையும் தந்தையாரையும் மாமாவையும் அத்தையையும் சரிசமமாகவே பாருங்கள். நிச்சயம் கோவிலில் எம்பெருமான் பெயரையும் நீங்க வந்து தாயாருடைய பெயரையும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது என்னுடைய நீண்ட நாள் விருப்பம். உங்க ஊர்ல இந்த மாதிரி அழகிய நல்ல தமிழ் சொற்களோட இருக்கக்கூடிய இறைவனின் பெயரை நீங்க வந்து கீழே வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நாங்க தெரியாம இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறோம், நம்ம அன்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இதேபோல் தாயார் பெயரை தெரிந்து கொள்வதை விட தாயார் சன்னதிக்கு சென்று வழிபடுவதும் அதிகம் இல்லை.
ம்
நேராக சென்று சிவபெருமானையோ பெருமாளை வழிபட்டு விட்டு வந்து விடுகிறார். தாயாரை முதலில் சேவித்து விட்டு பிறகு சென்று பெருமானை சேவிக்க வேண்டும். திருவரங்கத்திலே கூட பெருமானுக்கு பின்னே தாயார் சன்னதி இருக்கிறது, அரங்கநாயகி தாயார் சன்னதி.
ம்
நேராக சென்று தாயாரை சேவித்து விட்டு பிற்பாடு வந்து பெருமானை சேவிப்பதற்கு புருஷாத்காரம் என்று சமஸ்கிருதத்தில் ஒரு பேர் இருக்கிறது.
ம் அஷ்டமி திதிக்கு வந்து ஸ்ரீரங்கம் கொடுப்போம். அப்போ இவருக்கு சுக்கிரன் யோகாதிபதிக்கு ஸ்ரீரங்கம் கொடுப்போம். இதில் எங்கிட்ட ஒரு 2-3 பேர் சொல்லியிருக்காங்கண்ணே, நாங்கள் வந்து வருஷம் வருஷம் ஸ்ரீரங்கம் போயிட்டு வரோம், ஒன்றும் பெருசாக ஒன்றும் மாறலையே அப்படின்னு. என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நவகிரக கோயிலுக்கு போகும்போது அப்படியே ஸ்ரீரங்கம் வருவோம், வந்து அப்படியே பெருமாளுக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு வந்துடுறது. இதுக்கு இந்த நவகிரக கோயிலை 3 நாளில் நீங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. இதுக்கு நீங்கள் நேராக போய் குட் மார்னிங் தலைவருங்கிறது வீட்லேயே குட் மார்னிங் வச்சிடலாம். நீங்கள் எதுக்காக இருந்து அவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில இருந்தே இங்கேருந்து சூரிய பகவான் நினச்சி ஒரு கும்பிடு ஓட்ட வேண்டியதானே. ஒரு கோவிலுக்கு சென்றால் நீங்கள் வந்து ஆயிரங்கால் மண்டபத்தை பார்ப்பதற்கு நான் ஒரு வாசகம் ஒன்று படித்தேன். ஆயிரம் கால் மண்டபத்தை பார்ப்பதற்கே ஒரு நாள் வேண்டும் ஒருவனுக்கு. நீங்க ஸ்ரீரங்கத்தை ஒருவன் சரியாக சுற்றி பார்க்க ஒரு நாள் போதாது, அவ்வளவு விஷயங்கள் உள்ளே இருக்கிறது. எப்படி போய் அரை மணி நேரத்தில் ஒரு கோவிலில் வழிபட்டு விட்டு வெளியே வருகிறீர்கள் என்று எனக்கு சுத்தமாக புரியவில்லை. எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பரிவார தெய்வங்கள் இருக்கிறார்கள் அங்க கோவில்ல. கோவில் சுற்றி அந்த பிரகாரத்துல பரிவார தெய்வங்கள் இருக்கிறாங்க. அந்த கோயிலை உருவாக்கியவர்கள், அந்த கோவிலில் வந்து அங்க வந்து தவம் இருந்தவர்கள், அந்த கோவிலை பாதுகாத்தவர்கள், அங்க தெய்வத்தோட தெய்வமாக நிற்பவர்கள், அங்கே ஆண்ட மன்னர்கள், இந்த மாதிரி எல்லாரும் இருக்கிறாங்க. எப்படி போய் ஒரு அரை மணி நேரத்துல ஒரு கோவிலை தரிசித்து விட்டு வெளியே வருகிறீர்கள் என்று எனக்கு சத்தியமாக தெரியவில்லை. தயவு செய்து அப்படி போவதற்கு நீங்க ரிஸ்க் எடுக்கவே வேண்டாம். ஒரு ஆஃப் டே ஒதுக்குங்க. ஸ்ரீரங்கத்துக்கு எத்தனை முறை போயிட போறீங்க? இல்லை இல்லையா? வருஷத்துக்கு ஒரு முறை போய் எட்டி பார்ப்போமா? வாழ்நாளில் ஸ்ரீரங்கத்தை எத்தனை முறை போய் பார்த்திருப்போம்? ஒரு நாள் ஒதுக்குங்க, போய் பாருங்க, அந்த அழகை ரசியுங்கள், அரங்கனோட ஒன்றரை கலந்து போங்கள் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அங்கே என்னென்ன பார்க்கணுங்கிறத அண்ணன் சொல்லிட்டு வர்றேன்.